ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. கொஞ்சம் குரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு மாதமாக உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல், அது இல்லாத சீசன் வேறு. என்னால் வண்டி ஓட்டிக்கிட்டு வீடியோவும் எடுக்க முடியல, உடம்பும் பார்த்துக்க முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ போட முடியல நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, உடம்பு நல்லா இருக்குது. சரி, அதனால நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க உங்கள் டவுட்டெல்லாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்ளை பண்ணிட்டு தான் நண்பா வரேன். அது நேற்றுலேருந்து தான் கமெண்டே பார்க்குறேன். இப்போ ஒரு ஒரு மாதமாகவே சரியாக வீடியோவும் போடல, கமெண்டும் ரிப்ளை பண்ணல, எல்லாமே அப்படியே இதாயிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வீடியோ கமெண்டு ரிப்ளை நீங்கள் கேட்குற கேள்விக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதில் ஒவ்வொன்றா வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கணும் நண்பா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காத நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்கிறேன்னா அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் கேட்ட சந்தேகங்கள் உங்களுக்கும் தெரியும். அதாவது நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். லோக்கல்லே நம்மளுக்கு வண்டி அதிகமாக ஓடுது நண்பா. நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரோ நிறையா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்டையை வந்து கீழே இருக்க கட்டையை அடியோடு தான் பிடிக்குது, நீங்கள் மட்டும் ஏன் பூட்டைக்கு கீழே ஒரு அடி அரை அடின்னு பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க நண்பா. நீங்கள் கேட்குற சந்தேகம் வந்து ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி தான். ஏன்னு சொ- நான் வந்து நம்ம வண்டியில் ஏன் வந்து அடியோடு பிடிக்கிறது இல்லை, பூட்டைக்கு கீழே அரை அடி மட்டும் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டிக்காரங்க நிறையா பேர் சொல்கிறாங்க, அவன் வண்டிக்கு லோடு குறையிறதுக்கோசரம் பிடிக்கிறான், டீசல் நல்லா மைலேஜ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா. அதுவும் வாஸ்தவம் தான், வண்டிக்காரங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் வண்டிக்காரங்க இன்னொரு பதிலும் சொல்லணுமில்ல, பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து அதிக சேதாரம் ஆகாது, பொறுக்கிற வேலை கம்மி அப்படின்னு சொல்லி இதை சொல்லணுமில்ல நண்பா. ரெண்டாவது சோளம் வந்து பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரெஷருக்கு தட்டு கம்மியாக போகும், லோடு கம்மியாகும், வண்டி சீக்கிரம் அலசிரும், சலிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதையும் சொல்லணும்ல நண்பா. அது எதுக்கு இதை மட்டும் சொல்கிறாங்க? வண்டி லோடு குறையிறதுக்கொசரம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அப்படி பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வாங்க பார்க்கலாம், ஏன் பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கிறோம், அரை அடிக்கு கீழே பிடிக்கிறோம், கட்டை வந்து நம்மளதுல ஓட்டையில் வளர்த்தி வளர்த்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ இது வந்து தட்டு வந்து பச்சை, இதுவும் பூட்டைக்கு கீழே ஒரு அடி தான் பிடிக்கிறோம். ஏன் ஒரு அடி பிடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது பில்லுக்காடு. பில்லுக்காடுங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பூட்டைக்கு நேராக பிடிக்கிற பூட்டையை வந்து சாய்க்காது, சாய்ச்சிட்டு போயிடும். பூட்டைக்கு நேராக பிடிக்கல, அரை அடிக்கு கீழே பிடிக்கல. அப்படி வந்து ஒரு அடியில் நம்ம பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா பில்லையும் அறுத்துக்கும். பில்லாக இருக்கிறதுல கட்டையில் வந்து அறுப்பு விழுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பூட்டை சிக்காது, இதில் கீழேயும் உழுகாது நண்பா. சொல்ல போனால் இந்த மாதிரி பில்லு காட்டுக்குள்ளே போட்டால் வந்து சீக்கிரம் உழுகாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே விட்டு பிடிக்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து பாருங்கள், கொஞ்சம் பச்சை தான் இது. மேக்ஸிமம் பூட்டைக்கு அரை அடிக்கு கீழே பிடிச்சோம்னா ஒரு சோளம் கூட, அதாவது ஒரு பூட்டையில் ஒரு சோளம் கூட வெளியே போகாது நண்பா. இப்போ நம்மளுக்கு நெட்டாக வந்துருக்குங்களா, அதான் அந்த சோவையை களைச்சி விட்டு பாருங்க. ஒரு சோளம் இறஞ்சிருந்ததுன்னா நீங்கள் சொல்கிறத காட்டுக்காரங்க சொல்கிறத நான் கேட்குறேன் நண்பா. மற்ற வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க நான் பேர் வந்து சொல்ல விரும்பலை, பேர் சொல்கிறதும் தப்பு. நிறையா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பிடிக்கிறாங்க. எதனால் அப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு, எந்த நாள் ஓட்டின காட்டுக்குள்ளே காட்டுறேன். இங்கே பாருங்க, அப்பா எவ்வளோ நீளம் ஆடு. பத்து மூட்டை நம்ம ஸ்டோரேஜ். அந்த தளவுலேருந்து இந்த தளவுக்கு வந்துட்டு இப்படி ஒரு இதில் போனால் முடிஞ்சுது, பத்து மூட்டை நம்பிடும். சரியான ஈல்டு. ஆனால் பில்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இறங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல சோவை வந்து கம்மியாக கொட்டியிருக்குதா. இது இவ்வளோ பச்சையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சோவை எதனால் கம்மியாக கொட்டியிருக்குன்னா பூட்டைக்கு கீழே ஒரு அடி தான் பிடிக்கிறோம். அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு கட்டை இதெல்லாம் உள்ளே போகாது அதிகமாக. சலிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏணின்னு சொல்லி சொல்லுவாங்க நண்பா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வலை கட்டியிருப்பாங்க. மக்காசோளம்னு வந்துட்டாலே எந்த ஃபீல்டில் வண்டி இறங்கினாலும் மக்காசோளத்துக்கு வந்து இறங்கிருச்சுன்னா எந்த வண்டியிலுமே ஏணிக்கு மேலே சல்லடை கட்டுவாங்க. அது எதுக்காகனா ஏணி வந்து அடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏணியில் வந்து எதுக்கு அடைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏணி வந்து அடைச்சிக்கிச்சுன்னா சோளம் வந்து கீழே இறங்காது நண்பா. எப்படி சொல்கிறது, சோவையோட ஒன்றா கீழே கொட்டும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ரெண்டாவது ஏணி வந்து உடஞ்சி போயிடும். ஒரு ஏணி எடுத்துக்கிட்டால் சம்திங் ஒரு செவன் கே ஏழாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாக்குள்ளே வருது. இப்போ நம்ம வண்டிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் சாதாரணமாக ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வேணும் நண்பா. அதுதான் இப்போ மூணு ரகமாக இருக்குது. மஞ்சள் கலர் பாக்ஸுக்கு, ஒயிட் கலர் பாக்ஸுக்கு, ஃபுல்லி எஸ்எஸ், ஆஃப் எஸ்எஸ்ஸு, இந்த மாதிரி மூணு ரகமாக இருக்குது நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியை பொறுத்து மாறும்.
ஆனால் நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து எதனாலடா அடியோட பிடிக்கிற அடியோட பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியிலே ஏணிக்கு வந்து சல்லடை கட்டியிருக்கிறோம். அப்பயும் நம்ம வந்து அடியோட பிடிக்கிறது பிடிக்கலாம் நண்பா. நம்ம வண்டி வந்து பெருசாக லோடெல்லாம் வாங்காது. இங்க பாருங்க, பெருசாக லோடெல்லாம் வாங்காது. அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போய்கிட்டே தான் நண்பா இருக்கும். எல்லா வண்டிகளுமே லோ ஃபஸ்ட்டில் தான் ஓடுது. நம்ம வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டில் தான் ஓடும். ஏன்டா லோ செகண்டில் ஓட்டிகிட்டு இருந்தேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, போட்ட தட்டு வந்து பச்சை தெரியுதா? சுத்தமாக நீட்டாக சருவு மாதிரி காஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் செகண்டில் போட்டிருப்போம் நண்பா. எதனால் ஃபஸ்ட்டில் ஓட்டுறேன் செகண்டில் ஓட்டுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூட்டை வந்து ஈரமாக இருக்கும் சோளம் வந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் கோத்துக்கிட்டு சோவையில் வந்து முனங்களை குத்திக்கிட்டு வராது, தளிச்சு வராது நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஓட்டுறோம். அதே மாதிரி ஏணிக்கு இதுக்கு வாங்க போகலாம் அடியோட. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி தட்டு நிற்கிதுன்னா எட்டு அடி தட்டில் பூட்டைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி பிடிப்போம். அப்போ அரை அடி பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுலேருந்து பார்த்தாலே ஒரு ஒரு அடி தட்டு தான் நிற்கும். ஆனால் நம்மளதெல்லாம் ஒரு நாலு அடி அஞ்சு அடி நிற்கும். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஆர்பிஎம் வைப்பாங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தி மூணு பத்து பிளாக் இன்ஜினு பதினாறு ஆர்பிஎம் வைப்பாங்க. நம்ம வந்து பாருங்க பதினாலு ஆர்பிஎம் தான் வைக்கிறோம். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஹை ஸ்பீடு இன்ஜினு. அதே மாதிரி நண்பா பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கிறோம்ல, அப்படி வந்து பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து டக்கு டக்குன்னு மாட்டிக்கிட்டே இருக்கும். வண்டியை நிறுத்தி போய் அதை பூட்டை எடுத்து விட்டுட்டு அப்புறம் தான் வந்து மறுபடியும் இது பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். அடியோட பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து மாட்டாது. அதான் பூட்டையை கீழே தள்ளிடுது, எங்கே போய் மாட்டுறதுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எனக்கு தேவையா அந்த காலத்தில். நானும் எல்லா வண்டி மாதிரி பிடிக்கலாம்ல அடியோட. எதுக்காக பூட்டை கீழே மாட்டினாலும் பூட்டை வந்து டக்கு டக்குன்னு முன்னாடி மாட்டினாலும் அடியோட பிடிக்காம நம்ம வந்து பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்கிட்டயும் நாலு ஏக்கரா காடு இருக்கு நண்பா. நானும் ஒரு விவசாயி தான். அதாவது வண்டிக்காரங்களாக இருந்து யோசிக்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த முனங்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூட்டையை பொறுக்கி மறுபடியும் அதை வீட்டில் வச்சுருந்து வண்டி கிராக்கி இல்லாத அன்றைக்கி தான் வந்து அடித்து கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காட்டுக்காரங்களும் இதெல்லாம் அனுபவப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பூட்டை வந்து கம்மியாக இருக்கணும். எந்த அளவுக்கு பூட்டை உழுவாத நீட்டாக ஓட்டி தருமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் கிடைக்கும். ஒரு நல்ல தெளிவான வேலை செஞ்சு கொடுத்துட்டு போனால் பரவாயில்ல அந்த வண்டின்னு சொல்லி பேரும் வரும் நண்பா. அதனால தான் எல்லாருக்கும் வண்டிக்காரங்கிட்டையும் காடு இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தான் ஓட்டுவாங்க. அவங்களுக்கு என்ன தோணும், எவன்டா எத்தனை டைம்டா போய் போய் மாட்டிக்கிட்டு இருக்குது எடுத்துக்கிட்டு இருக்கிறது, போட்டோ விழுந்தான்னா எது விழுந்தா என்ன, மொத்தத்தில் காடு பார்க்க அடியோட நீட்டாக இருந்தோம்னா கட்டம் இல்லாத பார்க்க அப்படியே மொழுக்கடின்னு சூப்பராக அழகாக இருக்குன்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு அறுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அப்படி மாட்டினாலும் சரி எடுத்துகிட்டு ஓட்டிக்கலாம், நம்ம ஒரு பூட்டை ரெண்டு பூட்டை மாட்டுறதுக்கு எடுத்துகிட்டு ஓட்டுறதுக்கே சலிச்சுக்கிறோம். அவங்க எத்தனை பூட்டை பொறுக்கி வைப்பாங்க. ரெண்டாவது ஒரு கிலோ சோளம் என்ன ஆகுது, சோளம் போடுறதுக்கு கூலி என்ன ஆகுது, யூரியா என்ன ஆகுது, உழ ஓட்டின கூலி, இதெல்லாம் நினச்சி பாருங்க. சோளத்தோட சோளமாக சேர்ந்து போயிடுச்சுன்னா அவங்களுக்கு காசு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும் தானே. அதனால தான் நண்பா
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதை வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். தனியாக இதை வந்து வீடியோ எடிட் பண்ணையில எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் போடுறேன். அப்போ வந்து டக்கு ஞாபகம் இருந்துச்சு, சொல்லணும்னு தோணல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனையும் சொல்லி ஒவ்வொருத்தையும் சரி ரைட்டு நல்லது தான் செய்கிறான்னு சொல்லி புரிஞ்சுக்குவாங்க. பரவாயில்ல அந்த பையன் நல்லது தான் நம்ம வண்டியை காட்டுக்கார காட்டுக்கு செய்கிறான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்லுவீங்க, லோடு குறையுது, டீசல் குறையுது, அவன் அப்படி தான் ஓட்டுவான், அவனுக்கு ஓட்ட தெரியலன்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் சரி இதையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறேன் நண்பா. ஓகே, சோவை வந்து பார்த்தீங்கன்னா நண்பா பரவலாக போட்டிருக்கா. அப்படி பரவலாக உழுவையிலே வந்து பார்த்தீங்கன்னா சலிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சலிச்சிட்டு வந்துடும். சோளம் வந்து சோவையோட ஒன்றா ஈரம் கோத்துக்கிட்டோம், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையினாலுமே சோளம் வந்து வெளியே வராதுன்னு வச்சுக்கங்களேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தட்டு வந்து பச்சையாக இருக்கிற வரலையுமே
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேச.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஓட்டிடுவோம். ரொம்ப பச்சை அப்படிங்கிறதா ஓட்ட முடியாது நண்பா. இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல சோவை பாருங்க பச்சையாக தெரியுதா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை நண்பா. வெய்ய நேரத்தில் ஓட்டிடுவோம். எதனால் பச்சை சோவையாக ஓட்ட முடியுதுன்னா பூட்டைக்கு கீழே அரடி பிடிக்கிறோம். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா க்ரெஷர் வந்து ஒரே ஸ்பீட்லேயே அடித்து நுணுக்கி போட்டுரும். ஏணியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவ சிறுவ போவையில் சோவையில் வர, அதாவது மக்காசோள தட்டுக்குள்ளே வர சோளத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சலிச்சு வெளியே எடுத்துரும் நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடியோட பிடிக்கிறது இல்லை. அதே ரொம்ப காஞ்ச தட்டு அப்படிங்கிறன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அடியோட பிடிப்போம். அது எப்படின்னா காஞ்ச தட்டில் கொட்டை தட்டாக இருந்ததுன்னா அடியோட பிடிக்கலாம் நண்பா. ரெண்டாவது அடியோட பிடிக்கிறதுக்கு பிடிக்காம பூட்டைக்கு கீழே ஒரு அடி பிடிக்கிறோம்ல, அதுக்கு என்ன ரீசனுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மெயின் ரீசன் ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஒன்று சோளம் இறையும் பத்து தட்டாக இருந்ததுன்னா, ரெண்டாவது காஞ்ச தட்டாக இருந்ததுன்னா பூட்டை தெறிக்கும், பூட்டை வந்து கீழே உழுவும். நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ரெகுலராக விட்டு ஓட்டுறவங்களுக்கு தெரியும், பூட்டை வந்து அதிகமாக பொறுக்கிற வேலை இல்லை மற்ற வண்டிக்கும் இதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ரீசன் எதனால் பூட்டை வந்து பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து எறையாதா அப்படின்னு சொல்லி கே உங்களுக்கும் ஒரு டவுட் இருக்கும். அதுதான் நண்பா உண்மை. எதனாலனா உங்களுக்கு இப்போ ஒரு சாம்பிள் காட்டுறேன் இருங்க. இப்போ வந்து பூட்டைக்கு கீழே ஒரு அடி டு அரை அடிக்குள்ளே தான் ஓடிட்டு இருக்கு. அப்படியே பூட்டையில் அந்த ஊசி மாட்டி மாட்டி உள்ளே இழுத்துருதுங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை உடையாது, அப்படியே செட்டாக உள்ளே வந்துடும் நண்பா. அதுவே இப்போ பாருங்க, கீழே ஒரு அரை அடி கட்டை மட்டும் விட்டுட்டு வரேன். தட்டை சாய்ச்சி சாய்ச்சி உள்ளே இழுத்த பூட்டை தெரிக்குதுங்களா? எனக்கு இங்கே நேரில் பார்க்க நல்லாவே தெரியுது. தட்டு சாஞ்சு அப்புறம் வந்து பூட்டையை இழுத்து கொண்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து தான் அங்கே பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. அந்த இடத்துல பாருங்க எத்தனை பூட்டை தெரிச்சு கிடக்குது. உள்ளே போனதை பார்த்தீங்களா? அந்த பூட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து விழுந்துரும். எல்லாமேலாம் விழுவாது, ஒன்று ரெண்டு கண்டிப்பாக விழுவணும்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டைக்கு கீழே அரை அடி பிடிக்கல விளைய வச்ச காட்டுக்காரங்களுக்கும் நட்டம் ஆகாது, நமக்கும் நட்டம் ஆகாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது நண்பா. உங்கள் டவுட் வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நான் சொல்லி நினைக்கிறேன். இந்த அளவுக்கு யாருமே வண்டிக்காரங்க வந்து தெளிவாக சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? இதுதான் ரீசன். இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து தட்டை வந்து அடியோட பிடிக்கிறதுனா ஒரு நூற்றி நாற்பது நாள் காஞ்சிருக்கணும் நண்பா. நூற்றி நாற்பது நாள் காஞ்சதுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அடியோட பிடிக்கலாம். அதுவும் எப்படி பூட்டை வந்து கண்டிப்பாக கீழே விழுவும். குட்டை தட்டு என்னது, அட தட்டே என்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் அப்படிம்பாங்க பாருங்க. அவங்க வேணுமா தாராளமாக பிடிக்கலாம் நண்பா. நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம சேனலில் வந்து அக்ரிகல்ச்சரில் எப்படி மீதி பண்ணுறது, விவசாயம் விவசாயத்தில் ஏற்கனவே நட்டத்தில் தான் நண்பா போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதில் மீதி பண்ணுறது, வண்டியினோட நிலைமையெல்லாம் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் நண்பா போய்கிட்டு இருக்குது. அதில் எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்ருப்போம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற வேலையை தெளிவாக செய்யணுங்கிறது நம்மளோட கான்செப்ட். வண்டியே ஒரு நாள் ஃபுல்லாக சும்மா நின்னாலும் அரை மணி நேரம் ஓட்டினாலும் காட்டுக்காரங்க வந்து நீ அடியோட பிடிச்சாதாப்பா ஓட்டுவேன்னா, இல்லைங்க ஐயா எனக்கு இதுதான் ரீசன் இந்த மாதிரி தான் சொல்லிடுவோம் ஓப்பனாக. ஓட்டை வந்து இறங்கி கடைசியில் நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன பண்ணுவீங்க, அந்த ஊர் வண்டி தான் ஓடுச்சு, பூட்டையை பூரா கீழேயே தள்ளி விட்டு போயிடுச்சு, வண்டியே சரியில்லை அப்படின்னு சொல்லி வண்டிக்காரங்க பேரில் தலையை கட்டிடுவீங்க, தலையில் கட்டிடுவீங்க. எல்லா காட்டுக்காரங்களையும் அப்படி சொல்ல முடியாது நண்பா. நூற்றுல ஒரு ஐம்பது காட்டுக்காரங்க அப்படி தான் இருக்கிறீங்க. வண்டிக்காரங்க தலையில தான் கட்டுறீங்க எதாக இருந்தாலும்.
நம்ம சொல்லுவோம் பரவாயில்லப்பா ஓட்டுப்பா அப்படிம்பாங்க. ஓட்டிட்டு இருந்துட போய் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதே காட்டில் அந்த காட்டுக்காரங்க தான் சொன்னாங்கன்னு பக்கத்து காட்டுக்காரங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க நம்மக்கிட்ட. அப்போ வரும் பாருங்க வெறி. என்ன பண்ணுறது, முப்பது லட்ச ரூபா வண்டியை போட்டாச்சு, கடனை கட்டி தான் ஆகணும். அதனால் அனுசரித்து ஓட்டிட்டு போக வேண்டியதுதான். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை நண்பா. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் கோவப்பட்டாலும் பொழப்பு ஓடாது ராஜா. ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் நண்பா போயிட்டுருக்கேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடியோட பிடிக்கிறது இல்லை நண்பா. அதே மாதிரி உங்கள் காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டியாவது வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், முடிஞ்ச அளவுக்கு பூட்டைக்கு கீழே அரை அடி மட்டும் பிடிங்க, கீழே தட்டு நின்றுட்டு போகுது அப்படிம்பாங்க. அது இப்போ நம்மளுக்கு ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு பிடிக்கலாம். அடியோட பிடிச்சா அதெல்லாம் சும்மா ஊதி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும் நண்பா. பெருசாக டீசல்லாம் போகாது, டீசலும் போகாது, தேய்மானமும் ஆகாது. ஃபுல் கட்டுற மாதிரிலே அடியோட பிடிக்கலாம். எந்த வண்டியாவது ஃபுல் கட்டுற மாதிரில அடியோட பிடிக்குதுங்களா இந்த அளவுக்கு? சொல்லுங்கள், நீங்களே யோசிச்சு பாருங்க காட்டுக்காரங்களே. நீங்கள் காட்டுக்காரங்க வந்து என்னைக்கு வண்டிக்காரங்களை கேள்வி கேட்குறீங்களோ அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்ச வெள்ளாமைக்கு வண்டியினுடைய ரேட்டும் எல்லாமே ஒரு இது தெரியும்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ரைட் ஆ வண்டி வருது, ஆ ரேட்டு கம்மி கட்டுற மாதிரி, ஆ ரைட் வண்டி ஓடுதா அப்படின்னு நினைப்பாங்க. நான் ரெண்டாயிரரூவா ஓட்டுறேன். இது வந்து பச்சை தட்டு தான். பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா சரியான பச்சை சோளத்தை அள்ளி இப்படி கையில் பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈரம் அப்படியே ஈரம் ஒட்டுது, அந்த அளவுக்கு ஈரம் சோ சோளம் தான். தட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடாத காஞ்சுது. மற்ற வண்டியாக இருந்தால் இப்படி ஃபுல் கட்டுற மாதிரி பிடிப்பாங்களா? பிடிக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா முடியாது நண்பா. ஏன்னா எல்லாமே லோ ஹெச்பி, ரெண்டாவது அடியோடு பிடிப்பாங்க. நான் வண்டிக்காரங்க சொல்ல, வண்டியினுடைய கெப்பாசிட்டியே அவ்வளோதான். அதனால அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வண்டிக்காரங்க யாராவது பார்த்துட்டு என்கிட்ட சலிச்சிக்காதீங்க, சாரி. யாரும் மனசையும் புண்படுத்துறதுக்காக இந்த வீடியோ போடலை.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்னோட ரீசன் என்னோட மனசில் இருந்ததை நான் சொல்கிறேன் நண்பா. அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறபாரும் ஃபுல்லாக பிடிக்கிறோம், பூட்டை கீழே அரை அடி, சோளம் எறையாது, டைமும் கம்மியாகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுசரிப்பில் வண்டி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடியோட பிடிப்பாங்க. கட்டையே வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி தான் இருக்கும். ஆனால் எப்படி பிடிப்பாங்க? இருங்க ஒரே ஒரு நிமிஷம் காட்டுறேன். இந்த இடத்துல வேறு பொக்க விழுந்துருமே. ஆ இப்படி தான் பாதி இதை வெளியவே தள்ளிடுவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் லோ செகண்டில் லோ தேர்டு கீர் போட்டு இப்படி பாதியோட வெளியே படுத்தினா கூட வண்டி கிடுக்கிடுன்னு போய்கிட்டே இருக்கும் நண்பா. இல்லை சொல்கிறேன், அதனோட ரீசனை வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அடியோட பிடிக்க சொல்லி இந்த அளவுக்கு பிடிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பிடிப்பாங்க, அடியோட பிடிச்சோம் இதே அளவுக்கே பிடிப்பாங்க. இந்த இடத்துல ஏறி நின்றுக்குங்க. கிளர்ச்சியில் வந்து கால் வைக்காத அதில் ஃபர்ஸ்ட்டில் போட்டு எவ்வளோ ஆர்பி வைக்கிறே வச்சு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருங்க பார்க்கலாம். கிளர்ச்சியில் நம்ம காலே வைக்கிறது இல்லை தான், அவ்வளோதான். மூத்தா ஐயோப்பா இன்ஜினை ஹீட்டு ஓவராக ஏறிடுச்சு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெம்பரேச்சர் ஆயிடுச்சு, நல்லா ஒட்டிக்கிச்சு. இதுக்கு வேறு பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு வேறு உடஞ்சி போயிடுச்சு. இதை வாங்குறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லாத தெரிகிறேன். என்ன போங்க, நம்ம பல்லு விளக்குறமோ இல்லையோ இதுக்கு பல்லு விளக்கி விட்டே ஆகணும் நண்பா. இல்லைன்னா தலைவன் டென்ஷன் ஆயிடுவார். ஓவர் டெம்பரேச்சர் ஆகி நம்ம முதுகுக்கெல்லாம் ஹீட் அனுப்ப ஆரம்பிச்சிருவார். பெரிய வேலையாக காட்டுவார். பார்க்கத்தான் ஆள் துளியூண்டு குட்டி அணையாட்டம், ஆனால் பார்க்கறத பூரா பெரிய யானை வேலை பார்க்கப்பாரு. சரி இருங்க, லேடிட்டரெல்லாம் நர்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஃபில்ட்ரு தட்டி போடணும், அதனால் ஃபோனை வச்சுக்கிட்டே தட்ட முடியாது நண்பா. இருங்க வரேன். ஃபுல் டெம்பரேச்சர் ஏறி இருந்தார். ஃபில்டரை தட்டி போட்டு லேடிட்டரை தொடச்சுட்டு வரவும் அப்படியே டப்புன்னு கூலிங் எல்லாம் பாருங்கள் கிடுக்கிடுன்னு குறையும். அவ்வளோதான், அந்த நாலு பாயிண்ட் அப்படியே தான் இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிரச்சனையே இல்லை நண்பா. ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே ச டக்கு டக்குன்னு ஃபில்டரை தட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணோம்னாலே கூலிங்கெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து இது வரலையும் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வண்டிக்காரங்கெல்லாம் மன்னிச்சுக்குங்க. ஏதாவது தெரிஞ்சும் தெரியாத வண்டிக்காரங்க மேலே தப்பு சொல்லியிருந்தேன்னா தெரிஞ்சும் தெரியாத அரியாவை பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்கப்பா. ஏதோ பொசுக்குன்னு கோவப்பட்டு கீழே அடுத்தது கெடுக்கெடுன்னு ரேட்டை குறைக்காதீங்க. ஆ ஒன்றும் அந்த வண்டிக்காரங்க பண்ணுற தப்புலாம் நண்பா பேசி வச்சுக்கிறது இல்லை. வண்டிக்காரங்க வண்டிக்காரங்கெல்லாம் பேசுறது இல்லை. அவன் எப்படா இந்த வருஷம் வண்டி ஓட்டிடுறான் நான் பார்த்துக்கிறேன்டான்னு ரேட்டை தான் குறைக்கிறது. ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு ரொம்ப ரொம்ப மோசம். இந்த வருஷம்லாம் எங்கள் ஊர் சைடு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்துடும். அடுத்த வருஷம் நான் வந்து நீங்கள் ஓட்டி பொழைச்சா பொழைங்கடா, போகலன்னா போங்கடா, இன்னொரு வண்டி போட்டு நெல்லுக்கு போக போகிறேன் நண்பா. அதனால் பார்க்கலாம், வருஷங்கள் ஆக ஆக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு பார்த்தா ரொம்ப கேவலமான நிலைமைக்கு தான் வண்டிக்காரங்க பொழப்பெல்லாம் போய்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இந்த வருஷமே எங்கள் ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எங்கள் வீட்டை சுற்றி ஒரு ரெண்டு மூணு ஊருக்குள்ளே எத்தனை வண்டி இருக்குன்னு கணக்கு போட்டு சொல்கிறேன் இருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு வண்டி நண்பா. இருபத்தாறில் ஆ இருபத்தாறு முடியறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வண்டி ஒரே வருஷத்துல. ஒருத்தர் ரெண்டு வண்டி ஓட்டுன்னு வரைக்கும் தள்ளிட்டாரு. விடுங்க, அடுத்த வருஷம் பார்க்கலாம். அடுத்த வருஷம் நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த நே- இந்த வருஷமே ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் நிலைமை இல்லை. இருந்தாலும் அடுத்த வருஷம் பார்ப்போம். ரெகுலராக வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, வாட்ச் பண்ணுங்கள். ஓகே பாய். வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்கள் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு அந்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக வர வரலையும் வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டக்கு டக்குன்னு வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க நண்பா. Okay bye.